அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி.
முன்னெல்லாம் வந்து கடவுளுக்கு வந்து ஆடு மாடு கோழி இதையெல்லாம் வந்து நம்ம பலியிட்டு படையல் போட்டோம்.
ம் சரி சரி சரி.
இப்ப சுண்டல் கொழுக்கட்டை இதெல்லாம் வச்சு பண்றோமே, இது எந்த மாற்றம், எதனால இப்படி ஒரு மாற்றம்?
ஆ, ஒரு மாற்றம் இல்லை, கவர்மெண்ட்டு மாற்றம். கோயிலாண்ட எடுத்துன்னு வந்து ஆடு வெட்டினா ஒன்று பிடிச்சி போய் உள்ளே போட்டுருவான். இப்போ அப்போ வந்து யாரும் கேட்பார் மேய்ப்பார் இல்லை.
ம்
ஆனால் ஆடு கோழி க மாடு இதெல்லாம் கடவுள் கேட்டதே கிடையாது. இவன் ருசிக்காக கடவுள் பேர் சொல்லி வெட்டி சாப்பிட்டுங்கிறான். கடவுளுக்கு கடவுள் என்ன சொல்றாரு? உன் உடல்ல நான் எப்படி இருக்கிறேனோ எல்லா உடல்லையும் அப்படிதான் இருக்கிறேன். உன்னை நீ எப்படி நினைக்கிறியோ எல்லா உயிரினங்களையும் அப்படி நினை, நீ கடவுளுக்கு சமமானவன் கடவுள் சொல்றாரு. ஆனா இவன் என்ன பண்றான்? ஆடு மாடெல்லாம் வாட்டுன்னு வந்து வெட்டி சாப்பிட்டு இவன் உடல் சுகத்துக்கு. அதனால்தான் ரொம்ப அழகா பத்ரகிரி சொல்றாரு, மண்ணுயிரை கொன்று தின்று உழலாமல் தன்னுயிர் போல் நினைத்து தவம் முடிப்பது எக்காலம் என்றாரு. எல்லா உயிர்களும் உன் உயிர் மாதிரி நினைடா, நீ கடவுளுக்கு சமமானவன்டா. ஆனா உன் வாய் ருசிக்காக கடவுள் பேரை சொல்லி வெட்டுற. சரி, வாய் ருசி உன்னால விட முடியல, எங்கன்னா மரப்பா வெட்டி துண்ணுட்டு போ. அது நீ வெட்டணும், அது துடிக்கணும், அது ஆயிரம் பேர் பார்க்கணும். இது எவ்வளவு கொடூரமா கொலை பண்றது தானேடா சமம் அதுன்றாங்க. அதனால கவர்மெண்ட் சட்டம் போட்டுக்குது, கோயிலுங்களெல்லாம் ஆடு மாடு வெட்டக்கூடாதுன்னு. அதனால வெட்டாம இருக்கிறான். இல்லைன்னா என்ன கூட பிடிச்சி வெட்டி போடுவான். இவன் வெறி, வாய்க்கு இருக்கிற வெறி. அதனால மனுஷனுக்கு வெறி பிடிச்சி போய் தெரியறான். அதனால பாசம் கிடையாதும்மா, பாசம் பண்றதுலாம் கிடையாது, பற்று கிடையாது, தெய்வ பக்தி கிடையாது. பக்தின்ற பேர்ல வேஷம் போட்டு தெரிஞ்சுங்கிறான்.
சரி, நம்ம கோவில் தமிழ் கோவில் சுவாமி, அதுல ஏன் வந்து சமஸ்கிருதத்துல அர்ச்சனை பண்றாங்க?
இது என்ன தமிழ் கோயில் இங்கிலீஷ் கோயிலுன்னு தனித்தனியாக எங்கன்னா எழுதிக்குது?
நம்ம தமிழர் தானே சாமி.
எங்கேயும் கிடையாது.
ம்
சமஸ்கிருதத்துல ஏன் அர்ச்சனை பண்றான் அப்படின்னா, உனக்கு கோயில்ல போய் அர்ச்சனை பண்ண தெரியுமா?
ம் ம் தெரியாது.
அப்புறம் தெரியாத போது இன்னொரு ஆள் அங்க போகணும் இல்ல, அதுதான் சமஸ்கிருதத்துல ஐயர் பண்றாரு.
ஆமா.
நீயா இப்போ நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கிறேன், ஒரு கிறிஸ்துவ பையன் போறான்.
ம் ம்
அவன் பைபிள் ஏத்துன்னு போய் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கம்பல்சரி போகணும் சர்ச்சுக்கு.
ம்
அவன் படிச்சு அதை பழக்கம் பண்ணிக்கணும். குரான் முஸ்லீம்ல பத்து வயசுல இருந்து டியூஷன் சொல்லி கொடுத்து குரான் எப்படி படிக்கணும்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ம்
உலக விஷயத்துல எல்லாம் எல்லாருமே ஈடுபடுறான், தெய்வத்தை பத்தியும் தெரிஞ்சுக்கிறான். ஆனா இந்த இந்து மதத்துல தூண்டுறதுக்கு மட்டும்தான் தெரிஞ்சுக்கிறானே தவிர தெய்வ வழிபாட்டை தெரிஞ்சுக்கல. அந்த வழிபாடு தெரியாததால எல்லா தேங்காய் பூ பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் எத்துன்னு போய் ஐயர்கிட்ட கொடுத்துட்டு இவன் சும்மா நின்று கிடக்குறான். இவன் வாயின்னு போனதை வச்சு அவன் சாமி கும்பிட்டுன்னுக்குறான். ஏன், என்ன காரணம்? உனக்கு தெரியல.
உலகமே வாழ்க்கைன்னு வாழ்ந்தே தவிர கடவுள்னு ஒன்று இருக்குது, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு இளமையிலேருந்து யாரும் உன் தாய் தாப்பனும் சொல்லிக் கொடுக்கல, நீ உன் பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கல. அப்போ வேற ஒருத்தர்கிட்ட கொடுக்கும்போது அவருக்கு தெரிஞ்ச மொழியில் அவர் சொல்றார் கடவுளை, நீ கும்பிட்டுட்டு வர. இது தமிழ் கடவுள், இங்கிலீஷ் கடவுள், ஹிந்தி கடவுள்லாம் ஒன்று கிடையாது. கடவுள்ன்றது ஒரு பொருள், மொழியற்ற கடவுள். அது அதுக்கு மொழியே கிடையாது, அதுக்கு ஜாதியே கிடையாது, மதமே கிடையாது, இனமே கிடையாது, நாடே கிடையாது.
ம்.
அப்படிப்பட்டது கடவுள். அது வந்து ஒரு பெரும் ஜோதி. அது அதுக்கிட்ட நீ சொல்றதெல்லாம் அது காதுல விழாது. இதெல்லாம் மனுஷனுடைய திருப்திக்காக பண்ணினுக்கிற விஷயம். அதனால ஒவ்வொருத்தரும் இளமையிலே ஒரு சஷ்டி சொல்லி கொடுங்க, ஒரு கந்தர் அனுபூதி சொல்லி கொடுங்க, ஒரு அகவல் சொல்லி கொடுங்க. அப்பதானே குழந்தைங்க நேரா போய் சாமி கும்பிடும். நீ உங்களுக்கே தெரியாதுன்னா உங்க குழந்தைங்களுக்கு எங்கன்னு தெரியுது. அதனால முண்டமாவே போயிடுச்சு அது. சொல்லுமா,
சுவாமி, சில தமிழர்களை கோவிலுக்குள்ள அனுமதிக்காத நிலையில சுவாமியை நம்புவது எந்த அளவுக்கு சாத்தியம்?
எந்த தமிழர்களை கோயிலில் அனுமதிக்கல?
ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் வந்து கோவிலுக்குள் ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை கோவிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஏமா அனுமதிக்காதவும் மனுஷனே கிடையாது. மனுஷனை தெய்வ வழிபாடுன்றது எல்லா மனிதனும் வழிபடணும்.
ம்.
கடவுள்ன்றது இப்பதான் சொன்ன ஜாதிக்கு அப்பாற்பட்டது. அது ஜாதியை வச்சுக்கின்னு மதத்தை வச்சுக்கின்னு நீ வழிபடாத அப்படின்னு சொல்ற போது தான் மதம் மாற்றம் நடக்கிறதுக்கு காரணமே இது தான், அடிப்படை பேஸே இது தான். ஏன்னா மனுஷனுடைய வாழ்க்கையில மரியாதை முக்கியம். அந்த மரியாதை எங்க கிடைக்குதோ அங்க போயிடறான். அது எந்த மதமா இருந்தாலும், கடவுள் இருக்குதா இல்லையா அது அப்புறம் மொத்த மொத்தத்துல மனுஷனுக்கு மரியாதை வேணும். இங்க வந்து இவன் வரக்கூடாது கோயில் உள்ள, அவன் வரக்கூடாது, அந்த தெருவுக்கு போகக்கூடாதுன்னும் போது தான் மதம் மாற்றம் நடக்குது. ஆனால் மனுஷன் எல்லாருக்கும் உரிமை உண்டு தெய்வத்தை வழிபட. இதை யாரு நீ வழிபடாத நீ வராதன்னு சொல்றது உரிமையே கிடையாது. ஜாதி மதம்ன்றது உன் குடும்பத்துக்குள்ள வச்சுக்கணுமே தவிர ஊருக்குள்ள காட்டக்கூடாது. இதுவே பெரிய தவறு.
ம்.
இந்து மதத்தினுடைய அழிவுக்கு அடிப்படையே காரணம் இந்த ஜாதி மத வேத வேற்றுப்பாவை தான். உயர்ந்தவன் தாழ்ந்தவன், கடவுளை வழிபடுற யார் உயர்ந்தவன், யார் மனசு சுத்தமாகுதோ அவன் தான் உயர்ந்தவனை தவிர அந்த ஊர்ல பதவியில் இருக்கிறதால அவன் உயர்ந்தவன் கிடையாது. மனம் யாருக்கு சுத்தமாகுதோ அவன் தான் உயர்ந்தவன். அதனால இந்த எஸ்சியை வரக்கூடாது, இருளரை வரக்கூடாது அப்படின்றது வந்து பெரிய தவறு. முன்ன அவன் கடவுளை பத்தி அறியலன்னு அர்த்தம். ஏன்னா மனித இனம் கடவுளுன்னு ஒண்ணு அவனுக்குள்ள இல்லைன்னா அவனே இருக்க மாட்டான். கோயிலில் வந்து சாமி கும்பிடாதன்னு சொன்னானே அவனுக்குள்ள கடவுள் இல்லைன்னா அவனே இருக்க மாட்டான்.
கடவுளை கும்பிடுறதுக்கு யாருக்குமே தடை கிடையாது, தடை போடவும் கூடாது. எல்லா மனிதரும் எல்லா இடத்துலையும் ஒண்ணு கூட்டி அன்பு கடவுள். அப்போ அங்க ஆணவத்தை காட்டும் போது அன்பு எங்கிருந்து இருக்கும்? அதனால அன்பு தான் ஆண்டவங்கிட்ட காட்டணுமே தவிர ஆரவாரத்தையோ ஆணவத்தையோ காட்டக்கூடாது. ஜாதி மதமே கிடையாது கடவுள். கடவுள் எந்த ஜாதி, கடவுள் எந்த மதம், கடவுள் எந்த மொழி, எவனையாவது சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், முடியுமா? அப்படிப்பட்ட பொருளை எல்லாரும் வழிபடணும். ஜாதி மதம்ன்றது உன் குடும்பத்துக்குள்ள வச்சுக்கோ, தப்பு இல்லை. ஆனா ரோட்ல இருந்து வந்து காட்டக்கூடாது, அது தப்பு. ஏன்னா எல்லா இனத்தவரும் வாழறது தான் நாடு, எல்லா இனத்தவரும் வழிபடுறது தான் தெய்வம். அந்த மாதிரியான மனப்பக்கம் இல்லாத மனித இனத்திலேயே சேர்க்கை இல்லாதவன் எனக்கு நம்பிக்கைமா.
ம் சுவாமி, ரகசிய காணிக்கைகள் செலுத்துறாங்க, அதன் உள்நோக்கம் என்ன?
ம் நான் முதல்ல போய் சாமியை பார்க்கணுன்றதுக்காக போகிறது. இப்போ நீ பத்து ரூபாய் கொடுப்ப, நீ லைனில் நிற்கணும். நான் ரகசியமாக போய் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன், என்னை முதல்ல எட்டு மணி நிற்க வைப்பாங்க. ஆனால் சாமி அப்படிலாம் வர சொல்லல, மனுஷன் பண்ணிங்கிற வேலை இதெல்லாம். கடவுள்கிட்ட அந்த வேற்றுமையே கிடையாது. எல்லாரும் எங்கிருந்து ஒன்னாலும் கும்பிடலாம். கோவிலுக்கு போய் தான் கடவுளை கும்பிடணும்னு அவசியமே கிடையாது. அவன் நின்ன இடத்துலயே கடவுளை கும்பிட முடியும், வழி தெரிஞ்சவன். வழி தெரியாத பக்தியில் இருக்கிறவன் கோயிலுக்கு போய் வழிபடணும். அந்த கோவிலுக்கு போறதுக்கு யாருக்குமே தடை இருக்கக்கூடாது. இருந்தாலும் அது தவறு தான். எல்லா மனிதரும் வழிபட வேண்டிய இடம், எல்லா மனிதரும் ஒன்று சேர வேண்டிய இடம் தெய்வம், தெய்வத்தாண்ட. அங்க வந்து ஜாதி மதம் இனம் எல்லாம் காட்டக்கூடாது. அதுக்கு நான் ஏத்துக்கிறது இல்லைம்மா அதை.
சுவாமி, மதவாதத்துக்கும் இனவாதத்துக்கும் என்ன வித்தியாசம்?
ம் ம் மதம்ன்றது மொத்தமாக சேர்ந்தது, இனம்ன்றது தனித்து சேர்ந்தது. இப்போ இனம்ன்றது ஒரு ஊருக்குள்ள ஒரு இனம் இருக்கும், இன்னொரு ஊருக்குள்ள இன்னொரு இனம் மெஜாரிட்டியாக இருக்கும். ஆனால் மதம்ன்றது இந்தியா முழுவதும் ஒரே மதம்.
ம்
அதனால மதவாதம் வேற. இப்போ கிறிஸ்துவ மதம், இந்து மதம், ரெண்டு மதங்குது. முஸ்லீம் மதம், இந்து கிறிஸ்துவ மதங்குது. இதெல்லாம் மோதுறது மதவாதங்கள். ஆனா இனவாதம், உன் ஜாதி உயர்ந்தது, என் ஜாதி உயர்ந்தது அப்படின்னு ஜாதியை பேசிக்கிறது இனவாதம்.
ராமாயண காலத்துல இலங்கையில தமிழர்கள் அல்லாத இனம் இருந்ததா ஏதாவது குறிப்பு இருக்கா சுவாமி?
ம் ஆ ம் எவருக்கு ராமாயணன்ற ஒரு குறிப்பே கிடையாதுமா.
ஓ,
எல்லாமே எழுதப்பட்ட கதைகள் தான், நிஜம் எதுவும் கிடையாது. ஏன்னா குரங்கு போய் போர்க்களத்தில் நிற்க முடியாது இல்லையா? அப்போ ராமர் கூட இருந்ததெல்லாம் பெருவாரி குரங்குங்க தான். அப்ப குரங்கு மனுஷனா இருந்திருக்கணும், இல்லை மனுஷன் குரங்கா இருந்திருக்கணும். அது எதுவா இருந்தது சொல்லு?
குரங்காதான் இருந்தது.
அப்ப குரங்கா இருந்தா ஒரு நாட்டு மன்னங்கிட்ட போய் சண்டை போட முடியுமா?
முடியாது.
முடியாது. ஆனா போட்டுத ராமாயணம் சொல்லுது.
கற்பனை கதை.
அதனால அந்த மாதிரி கற்பனை கதைக்கெல்லாம் போகக்கூடாது. இப்ப அன்னைக்கு சரி ஜாதி இனமே இருந்தது, என்ன பண்ண போறோம் இப்போ? ஒன்றும் பண்ண போறதில்லை. சரி இல்லை, இப்ப என்ன பண்ண போற? எடுத்து போய் சேர்க்க முடியுமா? அதுவும் இல்லை. அது எதுக்கு தேவையற்ற விஷயம்.